இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து திருநங்கை திருநம்பி சமுதாயத்திற்கு என்னுடைய டிரான்ஸ்ஜெண்டர் தின நல்வாழ்த்துக்கள். எனக்கு இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நம்ம தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை சார்பாக பெஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டர் அவார்டு வாங்கினதுல, அதுவும் நம்ம முதல்வர் அண்ணா கிட்ட வாங்குறதுல இன்னும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி எனக்கு. ஏன்னா அவங்க அப்பா காலத்துல இருந்து சரி, இப்ப ஐயா காலத்துல இருந்து சரி, சின்னவர் காலத்துல இருந்து சரி, எங்களுக்கு ஒன்னொன்னையும் அவங்க பார்த்து பார்த்து செய்யறாங்க. வருஷ வருஷம் திருநங்கைகள் விருது, பெஸ்ட் திருநங்கைகள் விருது ஒண்ணுதான் கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. இந்த வருஷம் 2 கொடுத்திருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, நான் நாடகத்துறையிலும் எழுத்துத்துறையிலும் சமூக ஆர்வலராகவும் பள்ளி கல்வித்துறையில் மாடல் பள்ளிகளில் பயிற்சியாளராகவும் நான் இருந்து வந்துகிட்டு இருக்கேன். நான் ஒரு நாடக கலைஞராக, பொன்னி ஒரு பரதநாட்டிய கலைஞராக நாடகத்துக்கும் பரதத்துக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி இன்று நாங்கள் இருவரும் சேர்ந்து ஐயா அவர்களிடத்தில் நாங்கள் விருது வாங்கியிருக்கின்றோம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த விருதை என்னுடைய முன்னோர்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி. பொன்னி, நீங்க பேசுங்க. நீங்க அந்த பக்கம்.
நீங்க இங்க நின்னுக்கோங்க, நின்னுக்கோங்க.
என்னோட பேர் திருநங்கை பொன்னி, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த திருநங்கை, பரதநாட்டிய கலைஞர். இன்னைக்கு ஏப்ரல் 15 சிறந்த திருநங்கைகளுக்கான விருதுல தமிழக அரசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் இன்னைக்கு எனக்கு ஒரு விருது கிடைச்சிருக்கு. இந்த விருதை என்னை போன்ற திருநங்கை பெரியோர்களுக்கும் திருநங்கை மக்களுக்கும், அது மட்டும் அல்லாமல் என்னிடம் பரதம் கற்றுக்கொண்டிருக்கும் அனைத்து கலைஞர்களுக்கும் இதை நான் சமர்ப்பணம் பண்றேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நாள் ரொம்ப அருமையான நாள். ஏன்னா கலைஞர்களை ஊக்குவிக்கும் ஒரு நாளாக அவர்களுக்கு கொடுத்ததாக நான் அந்த விருதை கருதுறேன். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மட்டும் இல்லாம மேன்மேலும் படிக்கிறதுக்கான ஒரு ஊக்குவிக்கும் ஒரு இதா எனக்கு இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மேல மேல
இந்த விருது கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் கொஞ்சம் மேல இந்த பக்கம் திருப்பாங்க.
பொன்னி இன்னும் கொஞ்சம் மேல தூக்கு. பொன்னி இன்னும் கொஞ்சம்
ரியா ரியா இந்த பக்கம் திருப்ப.
ஆமா, நீங்க யாராவது பேசுங்க.
கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா? நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறேன்.
அருணாம்மா பேசணுமா? அம்மா இப்படி தள்ளு.